வணக்கம். இப்போ வந்து நம்ம வந்து வெங்காயம் தக்காளி சட்னி செய்ய போகிறோம். நல்லா வந்து ஒரு கப் அளவுக்கு தக்காளியை கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா ஒரு கப் அளவுக்கு வெங்காயத்தையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டோம். இப்போ வந்து இதுக்கு தேவையான அளவு காஞ்ச மிளகா வந்து 3 எடுத்துக்கிட்டேன். காரம் ரொம்ப வேணாம்னு சொல்லிட்டு. இஞ்சி வந்து ஒரே ஒரு துண்டு. இப்போ இதை நல்லா வாணலில் வதக்கிட்டு இதை வந்து வடகம் போட்டு தாளிக்கணும். இது எப்படி செய்யலான்னு பார்ப்போம் வாங்க. இப்போ வாணலை வச்சுக்குவோம். வாணல் நல்லா காஞ்சதும் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு ஃபஸ்ட்டு காஞ்ச மிளகாவை போட்டுக்குவோம். காஞ்ச மிளகாவை போட்டு காஞ்ச மிளகாய் நல்லா இப்படி ஒரு வதக்கு வதக்கிட்டு அதுக்கப்புறம் அரிஞ்சு வச்சுருக்கோம் பாருங்க வெங்காயம், அதை போட்டுக்குவோம். இதை வெங்காயத்தை நல்லா கொஞ்சம் வதக்கணும். எப்பயுமே வெங்காயத்தை வந்து நம்ம முட்டை பொரியல் செய்கிறதா இருந்தாலும் எது செய்கிறதா இருந்தாலும் வதங்கணும்னா கொஞ்சம் உப்பை தூவி விட்டோம்னா சட்டுன்னு வதங்கிடும். கொஞ்சம் இப்படி இந்த கண்ணாடி பதம் மாதிரி கொஞ்சமாக இப்படி வர மாதிரி கொஞ்சம் வதக்கி விட்டுடலாம். இந்த பதம் வர அளவுக்கு கொஞ்சம் வதக்கிக்கணும். வதக்கிட்டு உடனே ஒரு துண்டு இஞ்சி இந்த தக்காளியை பூரா சேர்த்துருவோம். இப்போ பாருங்கள், இந்த தக்காளி ஓரளவுக்கு நல்லா வதங்கி இருக்குது. இந்த ஸ்டேஜ் வரக்குள்ளே நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணி இதை வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்குவோம். இது ஆறட்டும்னு சொல்லிட்டு நம்ம இதை மிக்சியில் போய் அரைக்கணும்.
இப்போ இதே வானலில் இது நல்லா ஆறட்டும்னு சொல்லிவிட்டு இப்போ இதை போய் மிக்சியில் போய் அரைக்கணும். நம்ம வந்து ஏற்கனவே வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சம் உப்பு போட்டோங்களா, அப்போ அதனால் கொஞ்சமாக இன்னும் கொஞ்சம் உப்பு போட்டுக்குவோம். போட்டு இதை அரைச்சின்னு வந்துடணும். இப்போ இந்த பக்கம் ஒரு வானல் வச்சு இந்த வானலில் இப்போ இந்த வானலில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்குவோம். எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ ஒரு வானலில் எண்ணெய் ஊற்றி அதில் வந்து இப்போ நம்ம என்ன போட போகிறோம்னா, நம்ம வீட்டிலே செஞ்ச பாருங்க வடவம், வீட்டிலே செஞ்ச வடவம் இது. இது இந்த வடவத்தில், இந்த வீட்டில் செஞ்ச வடவத்தில் கொஞ்சம் போட போகிறோம். நல்லா வாசனையாக இருக்கும் இந்த வடவம். இதை போட போகிறேன். இந்த வீட்டிலே செஞ்ச வடவத்தை நம்ம போட போகிறோம். இந்த வடவம் நல்லா வெடிக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த வடவம் இப்போ நல்லா வெடிச்சிடுத்துங்களா. இப்போ இந்த ஸ்டேஜில் கழுவி வச்சுருக்கிற கருவேப்பிலையும் போட்டுக்குவோம். இப்போ இது வந்து நல்லா ஆறிடுச்சு. இப்போ இதை வந்து நம்ம வந்து இந்த ஒரு மிக்சி ஜாடிக்குள்ளே போட்டுக்குவோம். போட்டு இதை அரைச்சின்னு வந்துடுவோம். இப்போ வந்து நம்ம வந்து மிக்சியில் போய் மிக்சியில் இந்த தக்காளி சட்னியை அரைச்சி வச்சு, வெங்காயம் தக்காளி சட்னியை. இப்போ இது கூட வந்து நம்ம இந்த வந்து தாளிச்சம் பாருங்க, இதை போட்டுருவோம். வடகம், கருவேப்பிலை.
இப்போ பாருங்கள் இந்த சட்னியை, சூப்பரான ஒரு நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்ல சட்னி இது. சாப்பிட்டோம்னா வயிறு ரொம்ப குளுமையாக இருக்கும். வெங்காயம் தக்காளி சட்னி இது இந்த வெயிலுக்கு இதுமாரி செஞ்சு சாப்பிடுங்க, உடம்புக்கு ரொம்ப நல்லது. நன்றி, வணக்கம்.